ஒரு முறை இளையராஜா அவரோட வீட்டுக்கு அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் வந்து போயிருக்கிறாப்புல. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு கம்போஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அது என்ன பாட்டுனா, படைத்தலைவன் திரைப்படத்தோட பாடல் தான் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த டயத்தில் இவர் வீட்டுக்கு வந்தோடனே, வாங்க நான் இப்போ ஒரு பாட்டு பண்ணிட்டு இருக்கிறேன், யாருக்கு அப்படின்னு சொன்னோடனே, விஜயகாந்த் அவர் பையனுக்கு ஒரு புது படம், அந்த படத்துக்கு பாட்டு பண்ணிக்கிட்டு கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேப்டனுக்கு அந்த பாட்டு சண்முக பாண்டியனுக்கு அப்படியே பாடுதாரு. அந்த மானிட்டரை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்புல அன்பில் மகேஷ். பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாடல் இசை வந்து மிக மென்மையாக இருக்கும். இளையராஜாவோட பாடல் எல்லாமே. அந்த பாட்டை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் குளிக்கும் போதும் சரி மற்ற எல்லா டயத்துலையுமே உங்கள் பாட்டை ரொம்ப கேட்டு ரசிப்பேன் சார், இந்த பாட்டும் மிக அருமையாக இருக்குது, விஜயகாந்த் அவர் பையனுக்கு இந்த பாட்டு மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக வரணும் சார்னு சொல்லி அன்பில் மகேஷ் அவர்கள் பேசியிருக்கிறாப்புல. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இளையராஜா வீட்டுக்கு யார் போனாலுமே அவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த பாட்டு கம்போஸ் பண்ணுறது சில விஷயத்தெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இது பண்ணுறாங்க. இது கேப்டன் விஜயகாந்த் அவர் பையனுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்படி இருந்து அன்பில் மகேஷ் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு ஓகே சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாப்புல. ஏன்னா ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு மென்மையாக இருக்கும். விஜயகாந்த் அவர் பையனுக்கு மிக மென்மையாக படைத்தலைவன் பாடல் உள்ளது என்று அன்பில் மகேஷ் சொல்லியுள்ளார்.